திருப்பதியில் இலவசமாக தங்கி சாப்பிட முடியும்னு சொன்னால் நிறைய பேர் ஆச்சரியப்பட்டீங்க. அந்த இடத்த காட்டுங்கண்ணான்னு சொன்னீங்க. இதோ இப்போ நீங்கள் பார்க்கிறது தான் விஷ்ணு நிவாசம் அப்படிங்கிற திருப்பதி தேவஸ்தானத்தால் கட்டிவிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய பில்டிங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இருந்தே நேரடியாக எஸ்கலேட்டரும் இருக்குது, மேலே ஃப்ளைஓவரும் இருக்குது. நேராக அதில் ஏறி இங்கே வந்து இறங்க முடியும். எவ்வளவு நட்ட நடு ராத்திரியில் வந்தாலும் சரி, பெண்கள் தனியாக வந்தாலும் சரி, குடும்பத்தோடு வந்தாலும் சரி, குழந்தைகளோடு வந்தாலும் சரி, பாதுகாப்பாக வர முடியும். ரோட்டில் என்ட்ரு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இடத்துல மூன்று வேளையும் சாப்பாடு போடுவாங்க. இலவசம் அப்படிங்கிறதப்பவே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட்ட நெரிசலும் இருக்கும். போடுறப்ப நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த இடத்துலேருந்து திருப்பதி கீழே இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஆலயத்துக்கு போகிறதுக்கான பஸ் வசதிகள் இருக்குது. தனியாக நம்ம வாகனங்கள் பிடித்து ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருக்கிறோம் அப்படின்னா தனியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. விஷ்ணு நிவாசம் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி ஒரு நூறு மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடியது. இந்த இடத்துக்கு மட்டும் வந்து சேர்ந்துக்குங்க, எங்கே வேணாலும் போகலாம்.